Good morning. இங்கே இருக்கிற எல்லா மாணவ செல்வர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் காலை வணக்கங்கள். திருக்குறள் படிக்கிற பழக்கம் உண்டா? தெரியுமா? திருக்குறள் எழுதினதாரு ஜென்டில்மேன் படத்தில் கூட நடித்தார்ல. அதில் எனக்கு பிடிச்ச ஒரு குறள் ஸ்டூடெண்ட்ஸ் நான் அடிக்கடி ஷேர் பண்ணுறது ஒரு குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகன் தன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இத்தந்தை எண்ணோற்றான் கொல் எனும் சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு மகன் இல்லை மகள் எப்பேற்பட்டதாக இருக்கணும்னு அவங்க அப்பா நினைப்பார்னா, இந்த செல்வத்தை பெறுவதற்கு நான் என்ன தவம் செஞ்சிருக்கணும். எல்லா அப்பா அம்மாவுக்கும் இந்த ஒரு கண்டிப்பாக ஒரு ஆசை இருக்கும். தன்னை விட தன்னுடைய குழந்தைகள் வாழ்க்கையில் இன்னும் பெருசாக சாதிக்கணும். புலி எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயணும் அப்படின்னு சொல், பாயுமான்னு தெரியாது சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய தந்தையர்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அவங்க சந்தித்த வெற்றியோட பெரிய அளவில் வெற்றி பெறணுன்ற ஒரு ஆசை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, ரீசெண்டாக கல்யாணம் ஆகி செட்டில் ஆகியிருக்காங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் உருவாகுமானா சொசைட்டியில் கண்டிப்பாக ஒரு ப்ரெஷர் உருவாகும். நான் வெறும் ஒரு கிராஜுவேஷன் தான் படித்தேன், நீ வந்து ஒரு போஸ்ட் கிராஜுவேட் படிக்கணும், பிஹெச்டி வாங்கணும், ஐபிஎஸ் எழுதணும், ஐஏஎஸ் எழுதணும், டாக்டர் ஆகணும், நீட்டுக்கு படிக்கணும், இது மாதிரி உங்களுக்கு தொடர்ச்சியாக பல ப்ரெஷர் வரும். வாழ்க்கையை நம்ம இரண்டு விதமாக பார்க்கலாம். ப்ரெஷராக பார்க்கலாம், ப்ளஷராக பார்க்கலாம். ப்ரெஷர்னால் அழுத்தம், ப்ளஷர்னால் மகிழ்ச்சி, சந்தோஷம். இது இரண்டுமே யார் கையில் இருக்குன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. பல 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 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த பக்கம் நான் இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில் இரண்டு வாத்தியார்கள் எப்பயுமே மறக்க முடியாது. நான் அடிக்கடி பல டாக்ஸில் சொல்கிறது, என்னுடைய பிரைமரி ஸ்கூலில் எனக்கு இருந்த ஒரு டீச்சரும் மிஸ்ஸுன்னு நாங்களாம் சொல்லுவோம். என்னுடைய ஆறாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் எனக்கு தமிழ் சொல்லி கொடுத்த தமிழ் வாத்தியார். இவங்க ரெண்டு பேரும் ஏன் நான் ஞாபகம் வச்சுருக்கேன், மற்றவங்களாம் தான் பாடம் சொல்லி கொடுத்தாங்க, இவங்களும் பாடம் சொல்லி கொடுத்தாங்க. இவன் பாடம் சொல்லி கொடுத்ததில் ஏதாவது வித்தியாசமான சப்ஜெக்டில் அவங்க சொல்லி கொடுத்ததில் பெரிய வித்தியாசம் கிடையாது. தமிழ் என்ன தான் சொல்லி கொடுத்தாலும் தமிழ் தமிழ் தான். ப்ரைமரி ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அந்த மிஸ் தான் எல்லா கிளாஸும் எடுப்பாங்க. அப் டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களே தான் எல்லா சப்ஜெக்ட்டும் எடுப்பாங்க. அது மாதிரி தான் இப்போ எப்படின்றது தெரியல எனக்கு. ஆனால் இவங்க இரண்டு பேருக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க எனக்கு தொடர்ச்சியாக சுய நம்பிக்கையை கொடுத்துட்டே இருந்தாங்க. எதனால் நான் இதை சொல்கிறேன்னா, வாத்தியார்கள் பின்னாடி இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க, முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலத்திட்டத்தில் முக்கியமாக வாத்தியார்களுடைய பணி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. எதனாலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காத்தால குழந்தை எழுந்து ரெடியாகி அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் பரபரப்பில் ஸ்கூலுக்கு வந்தால் ஒரு ஏழு எட்டு மணி நேரம் அவங்க ஸ்கூலு, எக்ஸ்ட்ரா கிளாஸ், டியூஷன் இதில் தான் உங்களோட தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய அப்பா அம்மாவோட அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ரோல் நம்மளுக்கு டீச்சர்ஸ்க்கு இருக்குது. ஒரு வழியில் பார்த்தீங்கன்னா நாங்களும் டீச்சர்ஸ் தான். கிட்டத்தட்ட என்னுடைய வாழ்க்கையில் தெரியும் ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே நான் பேசியிருக்கேன், தொடர்ச்சியாக பேசிகிட்ருக்கேன். இன்றைக்கி ஒரு ஐம்பது நூறு பேர் இதே மாதிரி கருத்தரங்கங்கள், வகுப்புகள், சுய முன்னேற்ற சிந்தனைகள், இது மாதிரி பல விஷயங்கள். இதில் டீச்சரோட பங்கு என்ன, ஸ்டூடெண்ட்டோட பங்கு என்ன? இந்த ரெண்டு டீச்சர் நான் சொன்னவங்க இரண்டு பேருமே, ஒருத்தர் மிஸ்ஸு, ஒருத்தர் வாத்தியார், ஆண் பெண் ஆண். இவங்க இரண்டு பேரும் எனக்கு தொடர்ச்சியாக சொன்னது, பிரகாஷ் நீ வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆளாக கண்டிப்பாக வருவார். எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. இப்போ கூட எனக்கு தெரியாது பெரிய ஆளாக இருக்கேனா இல்லையான்ட்டு. பதினைந்து புத்தகங்கள் எழுதியிருக்கேன், பல நிறுவனங்களுக்கு ஆலோசகர்களாக இருக்கேன், லட்சக்கணக்கான மக்களை ஹெச்ஆரில் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. இது மாதிரி பல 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 விஷயங்கள். ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சின்னு எடுத்தீங்கன்னா முப்பத்தி மூணு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் உலகளவிலும் இதை எடுத்து செல்வதற்காக பல வேலைகள் செஞ்சிட்ருக்கேன். ஆனால் அன்னைக்கு அவங்க சொல்லும் பொழுது நான் நம்பினேன் இல்லையோ, அவங்க நம்பினாங்க. அவங்க எனக்கு மட்டும்தான் சொன்னாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. நிறைய பேருக்கு சொல்லுவாங்க உன்னால் முடியும். அதனால் எனக்கு ஏதாவது பொறாமையான கண்டிப்பாக இல்லை. நான் நல்லவன் நீ நல்லவன் சொல்லும்போது எனக்கே உங்கள் மேலே பொறாமை வரும். நான் நல்லவன் சொன்னால் எனக்கு திருப்தி. அந்த சுய நம்பிக்கை எனக்கு பல நாட்கள் என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது என்னுடைய அந்த வாத்தியார் முகமும் அந்த டீச்சர் மிஸ் முகமும் ஞாபகம் வரும். அவங்க இரண்டு பேருமே இன்றைக்கி இல்லை. ஆனால் அவங்க தொடர்ச்சியாக எனக்கு கொடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுய நம்பிக்கை. அதனால தான் தமிழ் ஒரு பாட்டு உண்டு, யானையின் பலம் எதிலே தும்பிக்கையிலே, மனிதனின் பலம் எதிலே நம்பிக்கையிலேன்னு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கையை வளர்த்து வைக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்புன்னு சொல்ல மாட்டேன், ஒரு ஜாலியான விஷயம் பார்த்தீங்கன்னா டீச்சர். அந்த காலத்தில் எம்ஜிஆர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்களாம் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவருடைய படங்கள் அநேகமாக எல்லாமே வெற்றி படங்களாக வந்ததாக சொல்லுவாங்க. அவரோட மொத்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இல்லை நாலு படம் தான் ஃப்ளாப்பு.
அந்த மூணு நாலு படம் ஏன் ஃப்ளாப் ஆச்சுன்றது அவரே ஒரு இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அந்த மூணு நான்கு படத்துலையுமே நான் வந்து எதிர்மறை கருத்துக்களாகவோ எதிர்மறை கேரக்டராகவோ என்ன நான் சித்தரிச்சிருக்கேன். அதில் ஒரு படம் பார்த்தீங்கன்னா ராஜா தேசிங், அதில் அவர் செத்துருவார் கடைசியில். ராஜா தேசிங் செத்து தான் அவன் கதைப்படி. அதில் எம்ஜிஆர் நடித்தார், படம் ஃபெயிலியர். அதே மாதிரி ஒன்று ரெண்டு படங்கள் அவரது ஓடாத போது வாலியினுடைய ஒரு இன்டர்வியூ தூர்தர்ஷன் பொதிகள் அந்த காலத்தில் வந்திருக்கு. இந்த படம் ஓடாத போது வாலியை கூப்பிட்டு அவர் சொன்னாராம், நீ எழுதின பாட்டை கொஞ்சம் பாரு, எதிர்மறை கருத்துக்கள் எவ்வளோ நீ இதில் வச்சுருக்க, இது என் வாயிலேருந்து வந்தோடனே மக்கள் அதை வாங்காதனால என் படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதை எதற்காக நான் சொல்கிறேன், நம்ம வாயை திறந்து பேசும்போது நம்மளுடைய வார்த்தைகளில் நமக்கு இரண்டு பிரயோகம் நம்ம கையில் இருக்குது. முக்கியமாக டீச்சராக நேர்மறையாக பேசலாம், எதிர்மறையாக பேசலாம். பாசிட்டிவாக பேசுறது, நெகட்டிவாக பேசுறது, வார்த்தை அதே தான். அதனால தான் தமிழில் எப்பவும் சொல்லுவாங்க, விட்ட அம்பு கொட்டிய பால் இழந்த வாய்ப்பு பேசிய வார்த்தைகள் திரும்பி எடுக்க முடியாது, போனால் போச்சு, அதோட காலி. அன்னைக்கு அது எனக்கு புரியும் போது எனக்கு ஒரு காலேஜ்லாம் தாண்டி வேலைக்கு வந்துட்டேன். அப்போ தான் என்னுடைய வாத்தியாரனுடைய அந்த வார்த்தை பிரயோகம் என்ன, என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ அது பாசிட்டிவாக பாதிச்சுதுன்றது எனக்கு புரிய ஆரம்பிச்சது. ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசில் நான் எடுத்த ஒரு முக்கியமான முடிவு, என்னுடைய வாழ்க்கையில் பல முடிவுகள் எடுத்தாலும் ஒரு முக்கியமான முடிவு, எனக்கு எந்த தாக்கங்கள் என் வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் என் வாயிலேருந்து வெளியில் ஒரு வார்த்தை எதிரில் இருக்கிறவங்கள எதிர்மறையாக அவங்கள தாக்கக்கூடாது. எங்கள் குருநாதர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, ரொம்ப கோபம் வந்தால் கூட நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடு. அந்த காலத்துலாம் பாட்டிமார்கள்லாம் வீட்டில் போயிட்டு நீங்கள் அரிசி இருக்கான்னு கேட்டால் அரிசி இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, பருப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அரிசி இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பருப்பு இருக்குங்க எடுத்துக்கிறீங்களா அப்படின்னா அரிசி இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி குடும்பங்கள்ல நான் வாழ்ந்துருக்கேன். அன்றைக்கி திடீர்னு ஒன்று இருக்காது, யாராவது விருந்துக்கு வந்துடுவாங்க, சாப்பிட வருவாங்க, பக்கத்து வீட்டில் போய் கேட்கணும். எங்கள் அம்மா சொல்லி அனுப்புவாங்க, அவங்க வீட்டில் போய் கேளு, பருப்பு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அடுத்த வீட்டுக்கு போய்டு, அதுக்கப்புறம் திருப்பி கொடுத்துடும். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பழக்க வழக்கம், இந்த காலத்தில் அது அவ்வளோவா கிடையாது. இது எதற்காக நான் சொல்கிறேன்னா, வாத்தியார்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாடம் சொல்லி கொடுப்பதை விட மக்களுக்கு பதினஞ்சு இருபது முப்பது வருஷம் கழித்து நீங்கள் என்ன சொல்லி கொடுத்தீங்கன்றது ஞாபகம் இருக்காது. ஆனால் எப்படி சொல்லி கொடுத்தீங்கன்றது ஞாபகம் இருக்கும். இன்றைக்கே நான் பேசிட்டு போனதுக்கு அப்புறமாக நான் என்ன பேசினேன்றது உங்களுக்கு ஞாபகம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் எப்படி பேசினேன்றது ஞாபகம் இருக்கும். உற்சாகமாக பேசினார், நேர்மறையாக பேசினார், என்னுடைய நம்பிக்கையை தூக்கி பிடிக்கிற மாதிரி பேசினார். நல்ல வார்த்தைகள், நல்ல வார்த்தைகள் பேசுவதற்கோ தவறான வார்த்தைகள் பேசுவதற்கோ செலவு அதே தான் நேரம். ஆனால் இந்த இடத்த கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி டிராஃபிக்கை டைவர்ட் பண்ணி விட்டால் என்னுடைய பேச்சானது மற்றவர்களுடைய சிந்தனைகளை பாதித்து அதன் மூலம் அவர்களுடைய செயல்களாக மாறுகிறது. அப்படின்னா அது ஒரு பெரிய பொறுப்பு என்கிட்ட இருக்குது. இந்த பொறுப்பு வாத்தியாருக்கும் இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இருக்குது.
வாத்தியார்கள் அப்படின்னா என்ன பண்ணணும்? உங்களுடைய சிந்தனைகள் முதல்ல நேர்மறையாக மாறினாதான் வார்த்தைகள் நேர்மறையாக மாறும். எனக்கே என் மேலே கோவம், உலகத்து மேலே கோவம், எங்கள் பிரின்சிபல் மேலே கோவம், டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஜுகேஷன் மேலே கோவம், எனக்கு தேவையான அளவு சம்பளம் கொடுக்கல, வாழ்க்கையில் என்னை யாரும் அங்கீகரிக்கலை. சில வாத்தியார்கள் நான் நிறைய டீச்சர் ட்ரைனிங்லாம் எக்கச்சக்கமாக பண்ணியிருக்கேன். ஹெல்ப் ஹெல்ம் இது மாதிரி இன்னும் நிறையா பண்ணியிருக்கேன். அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் teachers, deans, professors, vice chancellors, chancellors, இது மாதிரி நிறைய பேர் பார்த்தோம். எல்லாருமே சொல்கிறது என்ன, என்னை உலகம் சரியாக டீல் பண்ணல, அதனால் நானும் இப்படி பேசுகிறேன். அப்போ எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாடு இல்லை ஒரு குதிரை இல்லை ஒரு மரம், இதெல்லாம் எடுத்துக்கணும். ஒரு மரத்துக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்க? வெறும் தண்ணி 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 தண்ணி, மே மே மேலே அதுக்கு மேலே கொஞ்சம் ஃபெர்டிலைசர் ஏதாவது போடுவோம். ஆனால் அதுலேருந்து வர்றது பார்த்தீங்கன்னா மாம்பழம், தேங்காய், பலா, இது மாதிரி பல விஷயங்கள் வருது. மனுஷனுக்கு மட்டும்தான் எதை உள்ளே போட்டாலும் வெளியில் வந்து எதிர்மறையாக வருது அப்படின்னு சொல்லி கிண்டலாக என் குருநாதர்கள் சொல்லுவாங்க. அப்படின்னா பிரச்சனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மட்டும்தான் உலகத்தில் இல்லாத ஒரு முக்கியமான விஷயம். உலகத்தில் ரெண்டு கோடி ஜீவராசிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த இரண்டு கோடி ஜீவராசிகளில் ஒரே ஒரு ஜீவராசிக்கு மட்டும்தான் இயற்கை ஒரு பெரிய வரப்பிரசாதத்தை கொடுத்திருக்கிறது. எண்ணும் சக்தி, கவுண்டிங் இல்லை, திங்கிங். எண்ணு எண்ணுன்னா உங்களுக்கு தமிழில் கவுண்டிங்னு எடுத்துக்கலாம். சிந்தனை செய்யக்கூடிய சக்தி எனக்கு மட்டும்தான் இருக்குது, அதான் மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது. இதை நான் சரியாக பாவித்து, சரியாக புரிந்து கொண்டு, சரியாக அதை உபயோகிக்க ஆரம்பிக்கும் பொழுது என்னுடைய சிந்தனைகள் நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ இருப்பது என் கையில் இருக்கின்றது எனக்கு முதல்ல புரிய ஆரம்பிக்கும். உலகத்தில் இருக்கிறவங்க யார் வேணால், இப்போ நீங்கள் சோசியல் மீடியா போய் பார்த்தீங்கன்னா எந்த வீடியோ யார் போட்டாலும் என்ன சொல்லுவாங்க, கழுவி ஊற்றுறான்வாங்க. கரெக்டாக அவங்கள பற்றி எதிர்மறையாக போடுறது. என்னோடது நிறைய வீடியோஸ், ஆயிரக்கணக்கான வீடியோ, நிறைய சேனல்ஸ், நிறைய இன்டர்வியூஸ்லாம் யூடியூப்பில் இருக்குது. அதில் போனால் ஒரு பத்து பேர் இப்படி சொன்னால் ரெண்டு பேர் அப்படி தான் சொல்லுவாங்க. உலகம் அப்படி தான். அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? எப்படி ஒரு மாடோ இல்லை ஒரு மரமோ எதை உள்ளே கொடுத்தாலும் வெளில கொடுக்கறது பாலாகவோ கனியாகவோ இருக்கிறதோ, எனக்கு எது உள்ளே வந்தாலும் பாற்கடலில் கடைஞ்ச போது விஷமும் வந்தது, கடைசியாக அமிர்தம் வந்தது. அதை போன்று எனக்கு எது உள்ளே வந்தாலும் வெளியில் நான் கொடுக்கறதானது நேர்மறையாக இருக்கணுன்ற சிந்தனையை முதல்ல நம்ம உள்ளே வாங்கிக்கணும். அதை நீங்கள் நீங்கள் வாங்கிட்டீங்கனாலே போதும். அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் ஆகுதோ, ஒரு மாதம் ஆகுதோ, ஒரு வருஷம் ஆகுதோ, அது வேறு விஷயம். ஒரே ஒரு ப்ராமிஸ் நீங்கள் உங்களுக்கே பண்ணிக்க, எனக்கு பண்ண வேணாம். இன்னிலேருந்து ஆரம்பித்து, அதுவும் முக்கியமாக இந்த பதினஞ்சு பதினாறு வயசில் இருக்கக்கூடிய நீங்கள் மாணவ செல்வங்களுக்கெல்லாம் ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களால் உங்கள் சிந்தனைகளை மாற்றி அமைக்க முடியும். வயசாக வயசாக கஷ்டம்.
நாங்களாம் கிராமஃபோன் ரெக்கார்டு மாதிரி கீறல் தான் விழும், மாற்றுறது கஷ்டம். நீங்களாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஹார்ட் டிஸ்க் இன்ஃபர்மேஷனை மாற்றி எழுதலாம். இன்னிலேருந்து நீங்கள் உங்களுக்கே ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கோங்க, என் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தை நேர்மறையாக மட்டும்தான் இருக்கணும், பாசிட்டிவாக தான் இருக்கணும். அப்போ எனக்கு கோவம் வருது சார், நெகட்டிவாக பேசணும்னு தோணுது, என்ன பண்ணணும்? உள்ளே வாங்கிக்கணும். இல்லையா ஒன்றுமே இல்லையா ரூமில் போய் கதவை மூடிட்டு உங்களுக்கு நீங்களே கத்திக்கணும். இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் சின்ன வயசு. வெளியில் நான் போகும்போது என்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்குன்றது எனக்கு புரிய ஆரம்பிச்சது இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசில். கொஞ்சம் லேட்டு தான், ஆனால் உங்களுக்கு இன்றைக்கே அது புரிய ஆரம்பிக்கலாம். டீச்சர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கும் இந்த செய்தி கண்டிப்பாக பொருந்தும். இன்றையிலிருந்து ஆரம்பித்து நான் என்னுடைய சிந்தனைகளை நேர்மறையாக மாற்றி அதன் மூலமாக என்னுடைய வார்த்தைகளும் செயல்களும் நேர்மறையாக மட்டும் இருக்கும். இதனால் எனக்கு என்ன சார் பலன்? நேர்மறையாக இருக்கக்கூடிய மக்களை மற்றவர்கள் நாடுகிறார்கள். உங்களுக்கே சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் நீங்கள் போய் பேச மாட்டீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு நெருடல், வீட்டில் ஏதோ அம்மா அப்பா திட்டாங்க, இல்லை டீச்சர் திட்டாங்கன்னா நீங்கள் சொல்கிறத காது கொடுத்து நேர்மறையாக, இல்லைப்பா பரவாயில்ல கவலைப்படாது எல்லாம் சரியாயிடும், இவ்வளோதான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. கரெக்டாக? அதை சொல்கிறவன்ட்ட தான் போய் நீங்கள் பேசுவீங்க, எல்லார்ட்டையும் பேச மாட்டீங்க. எனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா யூடியூப்பில் போட்டு இல்லை இன்ஸ்டா ரீலில் போட்டுட்டு இருக்க முடியும் முடியாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த மனிதனாக நீங்கள் மாற வேண்டும் என்றால் அதற்கான விதையை இன்னைக்கு இந்த இன்டர்நேஷ்னல் யோகா டே அன்னைக்கு நீங்கள் தயவு செஞ்சு விதைச்சிக்கணும். இன்றையிலிருந்து என்னுடைய மனதில் வரக்கூடிய எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கும், அதன் மூலமாக என்னுடைய வார்த்தைகள் நேர்மறையாக இருக்கும், அதன் மூலமாக என்னுடைய செயல்கள் நேர்மறையாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எதாக கற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதோட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு இன்னும் பெட்டராக அமையும். அப்படின்னா நான் என்ன செய்யணும்? என்னுடைய எண்ணங்கள் நேர்மறையாக மாறணும்னா முதல்ல என்னுடைய எண்ணங்கள் நான் சொல்கிறத கேட்கணும். இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, மனம் சொல்கிறத நம்ம கேட்குறோம், நம்ம சொல்கிறத நமது மனது கேட்பதில்லை. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமும் நாப்பழக்கம்ன்ற மாதிரி சின்ன வயசுலேருந்து மனசுக்கு நம்ம சக்தியை கொடுத்துட்டு அந்த மனசு சொல்கிறத நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இன்னிலேருந்து அதை ரிவர்ஸ் பண்ண போகிறோம். அதற்கான முதல் நாளாக இன்னைக்கு எடுத்துக்கோங்க. சில பேர் ஏற்கனவே தியானம் கற்றுக்கிட்டதா சொல்கிறாங்க, இன்னைக்கு அது முதல் நாளாக எடுத்துக்கோங்க. என்னுடைய மனது இன்றையிலிருந்து நான் சொல்வதை கேட்கும். முதல்ல நேரடியான நேர்மறையான எண்ணங்கள் வரணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் என்னுடைய எண்ணங்களை என்னுடைய மனது கேட்குன்ற பழக்கத்தை நான் அதுக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னால் ஒரு வாரத்திலேயோ பத்து நாள்லையோ ரெண்டு வாரத்திலேயோ அதுக்கப்புறம் என்னுடைய மனதுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை அது உலகத்துக்கு சொல்ல ஆரம்பிக்கும்.
ஆழ்நிலை மனது, இந்த மாதிரி விஷயங்களை நெட்டில் போய் தேடி படித்து பாருங்கள். ப்ரோக்ராமிங் த சப்கான்ஷியஸ் மைண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய சப்ஜெக்ட். இன்னொரு நாள் சான்ஸ் கிடைச்சா பேசுவோம். இதற்கான முதல் பயிற்சி இது வரைக்கும் நீங்கள் எடுக்கலைன்னா அதுதான் இன்றைக்கான தியான பயிற்சி. தியானத்தில் என்ன பண்ணுறோம்? ரொம்ப சிம்பிளாக சொன்னால் மனசுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். எனக்கு பிடித்த ஒரே ஒரு சிந்தனையை நிலைநிறுத்தி அந்த சிந்தனையே பார்க்கணும்னு சொல்கிறோம். ஸ்கூலில் நீங்கள் ஃபிசிக்ஸ் பௌதீகம் படிக்கும்போது உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் எங்கள் காலத்தில் உண்டு, இப்போ இருக்கான்னு தெரில. எங்களெல்லாம் ஒரு கிரவுண்டு கைஷன் போய்ட்டு கையில் எல்லாருக்கும் சின்ன பஞ்சை கையில் கொடுத்துருவாங்க. மத்தியானம் ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு சூரியனுக்கு காட்ட சொல்லுவாங்க. ஒரு பத்து நிமிஷம் காமிச்சாலும் ஒன்றும் ஆகாது, மிஞ்சி போனால் பஞ்சு கொஞ்சம் சூடாகும். அதுக்கப்புறமா கையில் ஒரு மேக்னிஃபைங் கிளாஸ், பூத கண்ணாடி ஒன்று கொடுப்பாங்க. அதை சூரியனை ஒரு ஆங்கிளில் பிடிக்கும்போது டக்குன்னு பஞ்சு பற்றிக்கும். அதே சூரியன் அதே பஞ்சு எப்படி பற்றிக்கிச்சு? அந்த கண்ணாடியை வச்சு ஒரு ஃபோக்கஸை உருவாக்குகிறோம். குவிதல், ஃபோக்கஸ். அந்த கண்ணாடி தான் தியானம். அந்த சூரிய சக்தி தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தின் அத்தனை விஷயங்களும். அந்த பஞ்சு தான் நான், அது என்னுடைய மனசு. இந்த தியானம் என்கிற கண்ணாடியை கொடுத்து உலகத்தின் பிரபஞ்ச சக்தியை என்னுடைய மனதிற்கு தேவையானதை எடுத்து அதை ஒரு நேர்மறை சக்தியாக மாற்றக்கூடியது தான் தியானம். நான் என்ன பண்ண போகிறேன்? மனசுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் எங்களுடைய வாலண்டியர்ஸ் வருவாங்க, உங்களுக்கு தியான பயிற்சி என்னன்றது சொல்லுவாங்க. என்ன பண்ண போகிறோம்? முதல்ல மனசுக்கு ஒரு ப்ராக்டிஸ். என்ன ப்ராக்டிஸ்? ஏதோ ஒரு எண்ணத்தை கொடுத்து அதை இதை பற்றியே யோசின்னு சொல்லணும். தொடர்ச்சியாக ஒரே எண்ணத்தை யோசிக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு எப்போ வருதோ தியானத்தின் மூலமாக, அதுக்கப்புறமாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதை வேணுமானாலும் முதல்ல எண்ணத்தில் கொண்டு வர முடியும். வெற்றி என்பது முதலில் சிந்தனையில், பிறகு செயலில். வெற்றி பெற்ற பல ஆயிரக்கணக்கான மனிதர்களை நான் பர்சனலாக பார்த்துருக்கேன். அவங்க எல்லாருமே சொல்கிறது, என்னுடைய எண்ணத்தை நான் மாற்ற ஆரம்பித்தேன், என்னுடைய செயல் மாறிச்சு, வெற்றி வந்தது. வெற்றி வந்ததுக்கப்புறம் எண்ணம் மாறுறதில்லை, எண்ணம் வந்ததுக்கப்புறம் வெற்றி வரும். தோல்வியும் அப்படியே தான். ஸோ என்ன பண்ண போகிறோம்? என்னுடைய மனதுக்கு ஒரு சின்ன பயிற்சி. என்ன பயிற்சி? உலகத்தில் வியாபித்திருக்கக்கூடிய இயற்கை சக்தியானது எனது இதயத்திலும் ஒளி ரூபமாக இருக்கிறதுன்ற ஒரு எண்ணத்தை அதுக்கு நான் சொல்ல போகிறேன். அதை சொல்லிட்டு என்ன நடக்குதுன்றதை நானே உள்ள கவனிக்க போகிறேன். இவ்வளோதான் தியானம். என்னுடைய இதயத்தில் இயற்கை சக்தியானது ஒளி ரூபமாக இருக்கிறது, இவ்வளோதான். என் ஹார்ட்டில் அது நடக்குதுன்ட்டு நான் மட்டும் பார்க்க போகிறேன். இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா சமைக்கிறாங்க, நீங்கள் பார்ப்பீங்க. சமையல் முடிஞ்சோன்னா சாப்பாடு கையில் கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்கள் இதயத்து இந்த ஒளியானது சமையல் பண்ண ஆரம்பிக்குது, குக்கிங் ப்ராசஸ் ஆரம்பிக்கும். ஒரு பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம் உட்காந்ததுக்கு அப்புறமாக கடைசியில் இன்றைக்கி சமையலில் என்ன ஆச்சுன்னு பாருங்கள்.
இதே மாதிரி மினிமம் தொண்ணூறு நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுடைய பரீட்சை எழுதும் திறமைகள், கிளாஸில் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை ஞாபகம் வைத்துக்கூடிய திறமைகள் எல்லாம் பயங்கரமாக வளரும். டீச்சர் ஒரு தடவை சொன்னால் சிட்டி படம் மாதிரி இப்படி ஞாபகம் இருக்கும். அதுக்காக அப்படியே ஒரே புக்கை படிச்சுட்டு வரும்னு நினைக்காதீங்க. மெதுவாக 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 இங்கே இந்த திறமைகள் உங்களுக்கு வளர ஆரம்பிக்கும். இதற்கு உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு சிம்பிள் ஃப்ரீ டெக்னிக் பார்த்தீங்கன்னா ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன். இதுதான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். எங்களுடைய பயிற்சியாளர்கள் வருவாங்க. அவங்க உங்களுக்கு அடுத்த ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் எப்படி நீங்கள் உங்களுடைய மனதையும் உடலையும் தளர்வாக ஆக்கணுன்ற ஒரு ரிலாக்ஸேஷன் ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு, அதற்கப்புறமாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் உங்களுடைய மனதை ஒரே இடத்தில் வைப்பது எப்படின்ற தியான பயிற்சிக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுப்பாங்க. இதை நீங்கள் பயிற்சி செய்து ஒரு தொண்ணூறு நாட்கள் எப்படி ஒரு சப்ஜெக்ட் புரியணும்னா கொஞ்ச நாள் ஆகுமோ அதே மாதிரி இந்த தியான பயிற்சி தொண்ணூறு நாட்கள் விடாமல் தினசரி செய்யணும். நான் ஒரு நடனம் கற்றுக்கிறேன், இல்லை ஒரு ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னா ஒரே நாளில் மாறுதல் வராது. கொஞ்ச நாள் நான் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதை செஞ்சு பாருங்கள். இந்த யோகா தினத்தில் இந்த விழுப்புரம் ஆசிரமில் நீங்கள் வந்திருக்கிற அத்தனை மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். சீக்கிரமாகவே நம்ம இந்த பயிற்சி ஆரம்பிப்போம். உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாத வெற்றியை பெறணுன்ற ஒரு பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.